Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். என்னை நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை மல்கியா புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம். வாசிங்க. மல்கியா 2வது அதிகாரம் 16வது வசனம். தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். அதுக்கு முன்னால நீங்க பார்த்தீங்கன்னா மல்கியா 2:16 14, 15, 16. இப்போ 14 இருந்து நீங்க வாசித்தீங்கன்னா அவர் சொல்றாரு, ஏன் என்று கேட்கிறேன், கர்த்தர் உனக்கும் உன் இளவயதின் மனைவிக்கும் சாட்சியாய் இருக்கிறார். உன் தோழியும் உன் உடன்படிக்கையின் மனைவியுமாகிய அவளுக்கு நீ துரோகம் பண்ணினாயே. ஹல்லேலூயா. அதுக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா அதுல என்ன வசனம், உன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணாதபடிக்கு உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள் அநேக இடங்களை பார்த்தீங்கன்னா அநேக பேர்ல எவ்வளோ ஆயிரக்கணக்கான டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. தேவ பிள்ளை ஒன்று புரிஞ்சுடுங்க, ஒரு திருமணம் முடிந்த திருமணத்துக்கு முன்னால நம்ம எவ்வளோ யோசிக்கலாம். ஆனா திருமணம் முடிந்து விட்டோம்னா அந்த கணவன் மரிக்கிற வரை அந்த கணவனோட தான் இருக்கணும். அந்த மனைவி மரிக்கிறது வரை, அவனை சாகிறது வரை அந்த மனைவியோட தான் நம்ம குடும்பம் நடத்தணும். அதுக்கு முன்னால் அவங்களுக்கு வியாதி வரலாம். நம்ம கூட இருக்கிற கணவனுக்கோ புருஷனுக்கோ மனைவிக்கோ ஒரு வியாதி வரலாம், பிரச்சனைகள் வரலாம். எல்லாத்தையும் இந்த புருஷன் தான் சரி பண்ணணும், இந்த மனைவி தான் அதை சரி பண்ணணும். நீங்க உங்களுக்குள்ள விட்டு கொடுக்குதல், அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணணும். ஆனா கல்யாணத்துக்கு முன்னால எவ்வளவு சிந்திக்கலாம். கல்யாணத்துக்கு பிறகு நீங்க வந்து அது சரியில்லை, நான் நினைச்சது அப்படி அப்படியெல்லாம் யோசிக்க முடியாது. காரணம், வேதத்தின்படி ஆண்டவர் ரட்சகர் இயேசு கிறிஸ்து ஒரே மனைவி ஒரே புருஷன், அது அவசரம், கடைசி மூச்சு இருக்கிற வரை அப்படிதான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. அதை மிஞ்சி நிறைய பேர் என்னன்னா, ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை தாங்க முடியல, என்னெல்லாம் ஒத்து இதெல்லாம் செட் ஆகாது, ஒத்த வராதுன்னு சொல்லிட்டு உடனே டைவர்ஸுக்கு அப்ளை பண்றது, குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்குறது, இதெல்லாம் தேவையில்லாத காரியங்கள். இதெல்லாம் நீங்க பைபிள் வாசித்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன். நீங்க உங்க சரீரத்தின் மாம்சமான சரீரத்துக்கு விரோதமா தவறு செய்யறீங்க. ஒரு விதத்துல பார்த்தா ஒரு விபச்சார அந்த தவறு மாதிரி மாறிடுது. வேற ஒரு திருமணத்தை டைவர்ஸ் பண்ணி இன்னொரு திருமணம் பண்றதே ஒரு விபச்சார குற்றம் மாதிரி பைபிள் சொல்லுது. அதனால எவ்வளவு போராட்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்ட சரீரமாகிய நம்முடைய சொந்த சரீரம் மாதிரி இருக்கிற நம்ம மனைவியை நம்ம அதிகமா நேசிக்கணும், நம்ம புருஷனை அதிகமா நேசிக்கணும். புருஷன் வயசாயிட்டாரு, இல்ல புருஷன் வியாதியில கிடக்காரு, இனி இவரை நமக்கு செட் ஆகாது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க தான் நம்ம புருஷன், புருஷர் தான் குடும்பத்துல தலைவர்கள், தலை. ஒரு குடும்பத்துல தலைவர் சரியில்லைன்னா பாருங்க, சில குடும்பத்துல அநேக தாய் புருஷர்மார்கள் குடிகாரங்களாக விபச்சாரக்காரங்களாக மோசமான இதுல செய்யறாங்க. குடும்பத்தை சரியான நிலையில அவங்க கவனிக்காதனால அந்த குடும்பம் சின்ன பின்னமாகி அந்த குடும்பத்துல பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் சரியான அவங்களுக்கு படிப்பு கொடுக்க முடியல, சரியான உணவு கொடுக்க முடியல, சரியான ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியல. ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு மரியாதை இல்லாம, ஏன்னா தகப்பன் குடிகாரர் மோசமானவருங்கும் போது அந்த பிள்ளைகளை யாரும் மதிக்க மாட்டாங்க.
அப்போ இந்த செய்தி கேட்கிற நீங்க ஒருவேளை கெட்ட தீய பழக்க வழக்கங்களை மாட்டி இருக்கலாம். எல்லா விவரத்திலும் என்னால முடியலன்னு இருந்தா கூட ஆண்டவர் சமுதாய இயேசப்பா செய்த பாவத்தை திருப்பி செய்யாதபடி எனக்கு உணர்வடைய செய்யுங்க செஞ்சா, நீங்க எப்பேற்பட்ட மோசமான பாவத்துல அடிட்டு இருந்தாலும், ஏதோ ஒரு இதுல நீங்க தவறுல மாட்டி கொண்டிருந்தாலும் அந்த தவறுல இருந்து ஆண்டவர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்து விடுதலை செய்ய வல்லவரா இருக்கிறார். ஏன்னா நம்ம எவ்வளவு பிரச்சனையில இருந்தா கூட மனைவியை மட்டும் தள்ளி விடவே கூடாது. ஹல்லேலூயா. அதுக்கு சிலர் இருக்காங்க, அவ்வளவு மோசமான தவறும் செய்வாங்க, ஆனா அதே மனைவி கூட அவ்வளவு தவறு செய்வாங்க, அதே புருஷன் கூட இருக்கதான் செய்யறாங்க. ஆனா இது ஒரு வகையில குற்றம். ஏன்னா நம்ம சொந்த சரீரத்துக்கு விரோதமா பாவம் செய்யறது, மனைவியை அடிக்கிறது, புருஷனுக்கு விரோதமா எழும்புறது, இதெல்லாம் தவறு. என்ன இருந்தாலும் அவங்க நம்ம சரீரம், அவங்க ஒரு ஆள் விட்டு கொடுக்கலன்னா இன்னொரு ஆள் விட்டு கொடுத்தா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம். ஆனா விட்டு கொடுக்கலன்னா என்ன செய்யும்? அது நாட்கள் ஆகும். சொல்லுவாங்களே, என் புருஷன் ஒரு ஃபேமிலிட்ட நான் பேசியிருக்கும் போது என் புருஷன் நான் பேசி 20 வருஷம் ஆச்சு. அவர் முந்தி ஒரு வார்த்தை சொன்னாரு. அதனால அவருக்கு ஒரே வீட்டுல ரெண்டு போர்ஷனா இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். இன்னும் எத்தனையோ பேர் தனியா ஒரே பெட்டுக்குள்ள போறாங்க, அவங்களோட எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, தனித்தனியா இருக்கிறாங்க. அவங்க பிள்ளைகளுக்கு கிட்ட போய் தகப்பனை குறிச்சு தவறா பேசுறது, மனைவியிட்ட போய் அந்த பிள்ளைகள்ட்ட குறிச்சு அம்மாவை தவறா பேசுறது, அவ அப்படி செஞ்சுட்டா, உங்க அம்மா இப்படி பண்ணிட்டா, உங்க அப்பா இப்படி பண்ணிட்டாரு, இதெல்லாம் பெரிய ஆபத்து. தேவ பிள்ளைகளை பிற்காலத்து நமக்கு தான் அது ஆபத்தா வந்து முடியும். அதனால சொந்த சரீரமாக புருஷனோ மனைவியோ அவங்க ஒருவர் ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதீங்க. ஹல்லேலூயா. விட்டு கொடுத்தா கெட்டு போகிறதே இல்லை அப்படிதான் பைபிள் சொல்லியிருக்கு. பாருங்க, அந்த வசனத்துல பாத்தீங்கன்னா அதை இடத்துல வாசிங்க, தள்ளி விடுதல். அதனால இந்த நாட்களை யாரும் இந்த செய்தியை பார்த்து கேட்டும் இன்னும் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி யாராச்சும் இருந்தீங்கன்னா தயவு செய்து மனம் திரும்பி ரிட்டர்ன் வந்துருங்க. உங்க மனைவி எவ்வளவு கோபக்காரி சண்டைக்காரியா இருந்தாலும், உங்க புருஷன் எவ்வளவு பெரிய மோசமான ஜென்மமா இருந்தாலும், சொல்லுவாங்க இந்த ஜென்மம்லாம் திருந்தாதுன்னு, அப்படிப்பட்ட மனுஷனா இருந்தாலும் அந்த மனுஷன் உயிரோடு இருக்கிற வரை நீங்க வேற முடிவு எடுக்கவே கூடாது. ஒருவேளை அவர் இறந்து போயிட்டாருன்னா பைபிள் படி இன்னொரு திருமணம் பண்ணலாம். அவங்க யாரும் ரெண்டு பேர்ல யாரும் இறந்து போனாலும் மாறி அவங்க விருப்பம், இல்ல தனிமையா இருக்குது அதான் அவங்க விருப்பம். ஆனா உயிரோட ஒரு புருஷனோ மனைவியோ இருக்கும்போது அவங்களை விட்டு பிரியறது பெரிய துரோகம். அதை ஆண்டவர் மன்னிக்கவே மாட்டார். சரியா? அதனால இந்த வசனத்துல வாசிங்க, மல்கியா புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் பாத்தீங்கன்னா 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், 14, 15, 16 வாசித்தீங்கன்னா அதுல இருக்கு. அதான் இள வயது மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. நம்ம மனைவி எத்தனை வயசானாலும், மனைவி 80 வயசானாலும் புருஷன் 85 வயசானாலும் அவங்களை என்ன செய்யணும்? அவங்களை விட்டு கொடுக்கவே கூடாது. ஹல்லேலூயா. விட்டு கொடுக்கவே கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவங்க எவ்வளவு வியாதியா இருந்தாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஐயோ வியாதியற்ற இருக்கிறாங்க, அவங்க இளம் வயதா இருந்தாலும் முதிர் வயதா இருந்தாலும் அவங்க யாருமே விட்டு போகக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாத தேவன். இனி அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? இயேசப்பா, இந்த அருமையான வேளையிலும் தள்ளி விடுதலை நான் வெறுக்கிறேன்னு சொல்லியப்பா, இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் இவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கொண்டு ஆண்டவர் இது எனக்கு ஏற்ற துணை இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் பிரிந்து போய் இருந்தாலும் அந்த பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் சமாதானத்தோடு ஆண்டவர் சேர்ந்து வாழ இறக்க செய்வாங்கப்பா. ஒருவேளை டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணி கோர்ட்ல கேஸ் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொன்னப்பா. இந்த பிள்ளைகள் உடனே அந்த காரியத்திலிருந்து பின் வாங்கி அந்த குடும்பங்களோடு சேர்ந்து ஐக்கியமா ஜீவிதம் பண்ண வாழ்க்கை நடத்த கிருபை செய்வீராக தகப்பனே. இவங்களை பிரிவின ஆவிகளை உண்டாக்குற ஆவிகளை, இந்த குடும்பத்தை பிரித்து வைக்கிற ஆவிகளை நசரான இயேசுவின் நாமத்தில் வனாந்தரத்தை போக நினைக்கிறேன். ஆவியானவர் இறக்க செய்வீராக. குடும்பங்கள் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ கிருபை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.